தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
அண்ணாச்சி, இங்க பாருங்க! வெற்றி வெற்றி, அடி தூளு! குழந்தையை காப்பாற்றிய MLA கலாய்க்கும் இணையவாசிகள், வீடியோவில் சிக்கிய சீக்ரெட். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களின் பல இடங்களில் கனமழை பொழிந்து வருகிறது. நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து மக்கள் தவித்து வருகின்றனர். பல்வேறு இடங்களில் போக்குவரத்து சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பெரிய தெருவில் உள்ள கான்கிரீட் மாடி வீடு ஒன்று கனமழை காரணமாக இடிந்து விழும் காட்சி சமூக வலைத்தளங்களில் வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவில் இடிந்து விழும் வீட்டின் ஓரத்தின் ஒரு பகுதியில் முதலில் விரிசல் ஏற்பட்டது. பின்னர் அந்த விரிசல் தொடர்ந்து ஏற்பட்டு பலத்த சத்தத்துடன் வீடு இடிந்து முழுவதும் தரைமட்டமானது. இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலான நிலையில் தற்போது நெல்லையில் வெள்ள நீரில் சடலம் ஒன்று அடித்து வரும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை பேருந்து நிலையம் முன்பு வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்த நபரின் உடல் மீட்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த முதியவர் அந்த பகுதியில் யாசகம் கேட்டு வாழ்ந்து வந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. இரண்டாவது நாளாக மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி விமான நிலையத்தை சுற்றி வெள்ளம் சூழ்ந்து வருவதால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லும் விமானம் தூத்துக்குடி விமான நிலையத்திற்குள் தரையிறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விமானத்திலிருந்து உணவுப் பொருட்களை பிரித்து ஹெலிகாப்டர் மூலம் விநியோகிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் முன்னெச்சரிக்கை கருதி நிறுத்தி வைத்த ரயிலில் இருந்து 300 பேர் மீட்கப்பட்டு பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ரயில் நிலையத்தில் மீதமுள்ள 530 பயணிகளுக்கு உணவு வழங்க மதுரை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் புறப்பட்டுச் சென்ற நிலையில் தற்போது வரை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. 2 டன் உணவு தண்ணீருடன் புறப்பட்ட ஹெலிகாப்டர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உணவு வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் சிக்கியுள்ள 530 பயணிகளை மீட்க முடியாமல் திரும்பிச் சென்றது. இதனால் பயணிகளை மீட்கும் பணி தாமதமடைந்திருக்கிறது. ரயில் நிலையத்தில் ஒரே ஒரு கழிவறை மட்டுமே உள்ள நிலையில் அடிப்படை வசதிகள் ஏதுமில்லாமல் மூன்றாவது நாளாக 530 பயணிகள் தவித்து வருகின்றனர். இதனிடையே வெள்ளத்தில் சிக்கிய 4 மாத குழந்தையை பாஜக MLA Nainar Nagendran மீட்டுள்ளார். நெல்லையில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் அருகில் வெள்ளத்தில் தத்தளித்த இசக்கிமுத்துவின் குடும்பத்தினரின் 4 மாத குழந்தையை நயினார் நாகேந்திரன் பத்திரமாக மீட்டார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
இது தொடர்பான அந்த வீடியோவில் நயினார் நாகேந்திரன் சென்று வேறொருவர் கையில் வைத்திருந்த குழந்தையை வாங்கி தன் கையில் வைத்துக் கொண்டு போட்டோ எடுத்துக் கொள்கிறார். உடன் ஒருவர், அண்ணாச்சி ஒரு நிமிஷம் இங்க பாருங்க என பேசும் குரலும் கேட்கிறது. இதை விமர்சிக்கும் இணையவாசிகள் சிலர், இது வேண்டுமென்றே திட்டமிட்டு எடுக்கப்பட்ட வீடியோ, இதில் தன்னை நயினார் நாகேந்திரன் விளம்பரப்படுத்திக் கொள்கிறார், இதையெல்லாம் எப்படி நம்புறது, முட்டிக்கு கீழே தான் தண்ணியே கிடக்குது, இதுக்கு போட்டா என காட்டமான விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். மழை வெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் MLA ஒருவர் களமிறங்கி மக்கள் பணியாற்றி வரும் சம்பவம் பாஜகவினரை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.